அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் NDA கூட்டணியினுடைய தலைவராக நரேந்திர Modi அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. அடுத்த நாள் இந்த 9ஆம் தேதி வந்து அவர் பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இன்றைய தினம் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் தோற்கவும் இல்லை, தோற்கவும் மாட்டோம் அப்படிங்கிற இதை சொல்லியிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகள் நடைபெற்ற ஆட்சி என்பது இது ஒரு ட்ரைலர் மட்டும்தான், இனிதான் நம்ம பார்க்க போகிறோம், முழுமையான ஆட்சி இனிதான் பார்க்க போறோம்னு குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் India கூட்டணியினர் வந்து தொடர்ச்சியாக தன் மீதான அவதூறுகளை சொல்லிக்கிட்டே வராங்க. இவிஎம் மிஷின் தொடர்பாக நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இப்போ இவிஎம் மிஷின் உயிரோடு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுப்பின அவர் அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த 10 ஆண்டுகளுக்கு NDA கூட்டணி தான் ஆட்சியில் இருக்கும் குறிப்பிட்டிருக்காரு. Tamilnadu குறித்து அவர் பேசும்போதும் சொன்ன விஷயங்களும் ரொம்ப குறிப்பிடத்தக்கதா இருக்கு. Tamilnadu டில் எங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு, அங்க வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது பாஜகவிற்கு அப்படிங்கிறது வந்து கண்கூடா தெரியுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உண்மையில பிரதமர் Modi அவர்கள் பேசும்போது சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தோல்வியில் இருக்கக்கூடிய India கூட்டணி எப்படி இவ்வளவு ஆனந்தத்தோடு இருக்கிறாங்க, நாங்க தோற்றது மாதிரியான ஒரு மாய பிம்பத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க அப்படின்லாம் அவருடைய ஸ்பீச்ல சொன்னார். உண்மையில இந்த கேள்வி நமக்குமே கூட வந்தது. ஏன் வந்து வெற்றி முகம் கண்ட பிரதமர் Modi, அதாவது பிரதமராக பதவியேற்கக்கூடிய Modi அவர்கள் கடந்த 2 தினங்களாக NDA கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய அந்த விஷயங்களும் ஏன் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதா அவருக்கு இல்லை, இன்னொரு பக்கம் பெரும்பான்மை கிடைக்காத சூழலையும் ஏன் India கூட்டணியினர் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு இந்த போராட்டத்தில் இறங்குனாங்க, இந்த தேர்தலை சந்திச்சாங்க, ஆனா அவர்களுக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கல, ஆனா குறிப்பிடத்தக்க வெற்றியை அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கூட்டணியா பெரும்பான்மை கிடைச்சாலும் பிரதமர் நரேந்திர Modi ஏன் சோகத்தோடு காணப்படுகிறார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சமூக ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருந்துச்சு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, பிரதமர் Modi அவர்கள் அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக சொன்ன ஒரு விஷயம், 400க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னது, 300க்கும் மேல தனிப்பெரும்பான்மையோடு பாஜக ஜெயிக்கும், கூட்டணியோடு சேர்த்து நாங்கள் 400 இடங்களுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே பேசினாங்க. சாக்கோபார்னு சொல்லி Tamilnadu டில் அதெல்லாம் கிண்டல்லாம் கூட பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் பாஜக வந்து வெறும் 240 இடங்கள்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. NDA கூட்டணியா 292 இடங்கள்ல மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 400 இடங்கள்னு சொன்ன அவங்க 300 இடத்த கூட தாண்டலை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இது என்னன்னா, தமிழிசை அக்கா சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ஒரு வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு, இது வந்து ஒரு தோல்விகரமான வெற்றி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் India கூட்டணி பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா, அவங்க ஒப்பீட்டளவுல 2019 காட்டிலும் ரொம்ப பெரிய மேசிவான வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி என்பது நாடு முழுக்கவுமே திரும்பி பார்க்க வச்சுச்சு. அந்த அளவு முக்கியமான வெற்றியை India கூட்டணியை பெற்றிருக்கிறாங்க. எப்ப வேணா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த இருவரும் எப்ப வேணாலும் இந்த பக்கம் வரலாம், அவங்க வந்து நரேந்திர Modi க்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற வாதங்களும் வைக்கப்படுது.
பிரதமர் நரேந்திர Modi யை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வெற்றியை வந்து இன்னும் தன்னுடைய முழுமையான வெற்றியா ஊடகங்கள் பதிவு செய்யலை அப்படிங்கிற அளவுலையும் India கூட்டணியினர் இதை வந்து ஒரு தோல்வி மாதிரி எங்களை ட்ரீட் பண்றாங்கிற மாதிரியும் பேச்சுல குறிப்பிட்டிருக்காரு. உண்மையில இது தோல்வியா வெற்றியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பெரும்பான்மை இருந்தாலும் இது ஒரு தோல்வி மாதிரி தான் இதை பார்க்கும்போது தெரியுது. ஏன் அப்படின்னா, பிரதமர் Modi அவருடைய ஆட்சியை முன் வச்சு அவருடைய தனிபிம்பத்தை முன் வச்சு தான் இந்த தேர்தலை பாஜக சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு கால அவருடைய ஆட்சியில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. வேலை இன்மை பிரச்சனை இருந்தது, விலைவாசி உயர்வு அப்படின்னு எக்கச்சக்க பிரச்சனைகள் என்பது இருந்தது. அதெல்லாம் ஓவர்டேக் பண்ற அளவா பிரதமர் Modi அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, அயோத்தி ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனா அது பெரிய அளவு அவங்களுக்கு கை கொடுக்கல. ஒரு கட்டத்துல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தான் கடவுளோட குழந்தை அப்படிங்கிற அளவுக்கு தன்னை வந்து முன்னிலைப்படுத்தினார். முழுக்க முழுக்க இந்த வெற்றி என்பது Modi யினுடைய வெற்றி அப்படின்னு, கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது Modi யோட வெற்றி அப்படின்னு தான் பாஜகவினரும் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா யதார்த்தத்துல Modi யே வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் வாக்கு சதவிகிதம் குறைஞ்சு, வாக்கு வித்தியாசங்கள் குறைந்து அவர் வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்போ Modi யை வந்து மக்களுக்கு பிடிக்கல. குறிப்பா உத்தரப்பிரதேசம் பாஜகவினுடைய கோட்டையா கருதக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல பாஜக வந்து ரொம்ப பெரிய அடி வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எலெக்ஷன் ரிசல்ட் மூலமா நமக்கு தெரிய வந்தது. ஒவ்வொரு கட்ட தேர்தலிலுமே கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்ட போதுமே கூட மிகப்பெரிய விமர்சனம் எழுந்தது என்ன அப்படின்னா, பிரதமர் Modi எல்லா மாநிலங்களுக்கும் போய் பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கறக்காக தேர்தல் அட்டவணையை தேர்தல் ஆணையம் தயாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அதற்கேற்றது போல ஜூன் 1ஆம் தேதி கடைசியா பிரதமர் Modi போட்டியிடக்கூடிய தொகுதியினுடைய வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுச்சு. அந்த அளவு முழுக்க அவர் பிரச்சாரத்துல ரொம்ப ஃபுல்லி எல்லாமே கவர் பண்ண ஒரு விஷயமா, எல்லா இடங்களையும் கவர் பண்ண ஒரு விஷயமா அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை வடிவமைச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் தேர்தல் ஆணையத்து மேல ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டது. முதல் கட்ட தேர்தல் Tamilnadu முதலான மாநிலங்களில் நடைபெற்ற அந்த தேர்தலில் மட்டும் இஸ்லாமிய வெறுப்பையும் மத சிறுபான்மையினர் மீதான அந்த வெறுப்பையும் அவர் உமிழல. ஆனா இரண்டாம் கட்டத்திலிருந்து அந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்தாரு. அவர் காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை வந்து முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு குறிப்பிட்டாரு. அப்புறம் வந்து காங்கிரஸ்காரங்க வந்து ஹிந்துக்களினுடைய தாலியை பறிச்சு அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துருவாங்க, அதிக பிள்ளை பெற்றுக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னா பிரச்சாரத்தை மாத்தினார். அது இல்லாம ராமர் கோயிலுக்கு வந்து இவங்க பூட்டு போட்டுருவாங்க, ஸ்ரீராமரை கொண்டு வந்து கூடாரத்துல போட்டுருவாங்க, அது கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க அயோத்தி கோயிலை மையமிட்டும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சும் பிரச்சாரத்தை ஈடுபட்டாங்க. அதை வந்து தேர்தல் ஆணையமும் கண்டுக்கல. என்ன ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு, அதாவது பிரதமர் Modi க்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு பதிலா ஜேபி நட்டாக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதை நோட்டீஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு அறிவுறுத்தல், இந்த மாதிரி அவர் இப்படிலாம் பேச வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பக்கம் கொடுத்த அதே சமயம் ராகுல் காந்திக்கும் கார்கேக்கும் இந்த மாதிரி நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சு வச்சாங்க. ஒருதலை பட்சமா அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் ரொம்ப ஓப்பன், இவ்வளோ பெரிய சார்ஜஸ் அது இந்த தேர்தலில் சுமந்துச்சு. ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் செய்தியாளர்களை சந்திக்கணும், எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கும்போது அதை எதையுமே கண்டுக்காம தேர்தல் முடிவுக்கு மொத நாள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்துச்சு. அதுலயுமே கூட நாங்க எங்கேயும் போல, இங்கதான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்வதே ஒரு ஒரு அவமானகரமானதாக பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா இவ்வளவு பெரிய தேர்தல் நடந்திருக்கு, ஆனா பிரஸ்ஸை மீட் பண்ணவே இல்லை. ஒரு அவங்க பார்த்த மீம்ஸ், சோசியல் மீடியாவில் அவங்க பார்த்த மீம்ஸ் எல்லாம் கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. அந்த அளவு தேர்தல் ஆணையம் எங்கேயோ தலைமறைவாயிருச்சுங்கிற அளவுக்கு விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த அளவு தான் இந்த தேர்தல் என்பது நடந்திருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அவரு இந்த முறை பிரதமர் Modi வந்து கூட்டணிகளை நம்பிதான் ஆட்சியை நடத்த வேண்டிய சூழல்ல இருக்கிறாரு. அவர் இன்னைக்கு பேசும்போதும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நல்ல நிர்வாகத்திற்கான உதாரணங்கள் அப்படின்னு குறிப்பிட்டாரு. கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்னா அவரால் ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கு. 10 ஆண்டுகள் என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் எந்த விவாதமுமே மக்களவையிலையும் மாநிலங்களவையும் நடைபெறாம சட்டங்களை வந்து நிறைவேற்றின Modi இப்போ வந்து கடிவாளம் போடப்பட்டு கூட்டணி கட்சிகளுடைய தயவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அவருடைய இந்த சறுக்கல் என்பது பாஜகவினருக்கு ஒரு பக்கம் இது வெற்றி அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு இது ஒரு மிகப்பெரிய சறுக்கலாக தான் முடிஞ்சிருக்குது. எப்ப வேணா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இந்த பக்கம் வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னொன்னு, சட்டப்பேரவை தேர்தல் ஒட்டி, அதை ஒடிசா மாநிலமாகட்டும் அதே மாதிரி ஆந்திர மாநிலமாகட்டும் 2 மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றுச்சு. அங்க வந்து ஆளும் அரசுக்கு எதிராக மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு வாக்களிப்பு என்பதும் கூட என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மக்களவை தேர்தலோடு வந்தனால அதுவும் பாஜகவிற்கு போனதுதான் நம்ம கண்கூட பார்த்திருக்கோம். ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தலும் மக்களவை தேர்தலும் தனித்தனியா நடந்துருந்துச்சு அப்படின்னா இதனுடைய போக்குகள் கூட மாறி இருக்கலாம். இருந்தாலும் பாஜகவிற்கு இது மிகப்பெரிய சறுக்கலாக தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். பிரதமர் Modi வந்து இந்த முறை பேசும்போது ஓவர் கான்பிடென்ட்டோட பேசல. அவர் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்போம்னு சொன்னாலும் இந்த ஆட்சி எப்போ கவிழும், எப்போ நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு வெளியில வருவாங்க, அவங்க எவ்வளவு நாள் இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்க போறாங்க, இல்லை வேற யாராவது இந்த ஆட்சிக்கு வந்து இடையூறு ஏற்படுத்துவாங்களா மாட்டாங்களா, பிரதமர் Modi வந்து முதல்ல மாதிரி எம்பிசியும் தன்னுடைய கட்சிக்கு இழுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறையவே தான் இருக்குது. ஆனா இந்த ஆட்சி என்பது கடந்த 10 ஆண்டுகளை காட்டிலும் மிக ஒரு செக் அண்ட் பேலன்ஸோட ஒரு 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 தடையோடு தான் இந்த ஆட்சி நடைபெற போகுது அப்படிங்கிறது மட்டும் கண்கூடா தெரியுது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பிரதமர் Modi சொல்வதை போல எல்லாத்தையும் ஜோசியம் சொல்ல முடியாது. ஏன்னா 10 ஆண்டுகள் நான் ஆட்சி செய்வேன்னு சொல்வது ஒரு நம்பிக்கை. ஆனா அதை தாண்டி ரியாலிட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு அவருக்கு சவால் மிகுந்ததாக மாறி இருக்கு. அந்த சவாலை அவர் எப்படி கடக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதையெல்லாம் தாண்டி 10 ஆண்டுகள் அவர் செய்த பல மக்கள் விரோத நடவடிக்கைகளை விடுத்துட்டு இந்த முறையாவது மக்கள் கொடுத்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டு அவர் மக்களுக்கான ஒரு ஆட்சியை செய்யணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு எந்த அளவு நிறைவேறுது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் பொறுத்திருந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.